நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக வேற லெவல் வெறித்தனமாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து எப்படியாவது வாழ்க்கையில் இந்த பிரச்சனை தப்பிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே எதிர்பார்த்தாங்க. ஆனால் எதிர்பார்த்தது எதுவுமே இப்போ நடக்கலைங்க, எல்லாமே மோசமாயிருச்சு. என்னடா இது, நம்ம இலக்கியாவுக்கு மட்டும் இப்படி ஒரு சோதனை, எந்த சந்தில் போனாலும் இலக்கியாவை கஷ்டப்படுத்துறதுலேயே இருக்காங்க, யாரும் ஒருத்தரும் இலக்கியாவை நிம்மதியாக விட மாட்டேறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமாகவும் ஒரு பக்கம் வேதனையாகவும் இருக்குது. அப்படி என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து எப்படியாவது என் அஞ்சலியோட சூழ்ச்சிரமத்தையும் அஞ்சலியோட சூழ்ச்சியும் வெளிப்படுத்தணும்னு நினச்சாங்க. ஆனால் வெளிப்படுத்த முடியல. இப்போ கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டில் போயிட்டாவது உண்மையெல்லாம் சொல்லி நம்ம நிரபராதின்னு சொல்லிட்டு நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. ஆனால் அந்த இடத்துல கரெக்டாக நம்ம கௌதம் வாண்டடாக ஃப்ரெண்டாக எதிர்பார்த்தாருல்ல இந்த மாதிரி வக்கீல், அவரு இருந்துன்னு கரெக்டாக அஞ்சலிக்கிட்டையும் பைரவிக்கிட்டையும் காசு வாங்கிறாரு. காசு வாங்கிறதோட மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல இலக்கியாவுக்கு எதிராக சதி பண்ண போறாரு. இலக்கியாவுக்காக வாதாடுறேன்னு சொல்லிட்டு இலக்கியாவே கோத்துறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. ஐயோ என்னடா சொல்ற, இப்போ இலக்கியாவோட நிலைமை என்ன ஆக போகுது, இலக்கியாவோட நிலைமை அதோகதியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க இலக்கியாவோட நிலைமை அதோகதி தான், இலக்கியாவுக்கு சங்கு ஊத வேண்டிய நேரம் வந்தாச்சுன்ற மாதிரி பைரவியும் இலக்கியாவும் பைரவியும் அஞ்சலியும் வெளியே நின்று பேசின்னு இருக்காங்க. இதை கேட்டது நமக்கே ஒரு பக்கம் டென்ஷன் ஆகுது. என்னடா இது, கரெக்டாக அந்த வக்கீல நல்லவ மாதிரியே பேசினானே, நல்லவ மாதிரியே பேசி நல்லவ மாதிரியே கூட இருந்து லாஸ்ட்ல இப்படி ஒரு காரியத்தை செஞ்சுட்டானே, யாரு சாமி இவன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் ஆத்திரமாகவும் வருது, கோபமாக வருது. என்னங்க பண்றது, காலன்றது இப்படி தான், எந்த நேரத்தில் யாரை எப்படி மாத்துன்னு சொல்லிட்டு தெரியாதுங்க. அந்த மாதிரி மாற்றி தள்ளிட்டு போயினே இருக்கும். இப்போ இப்படி பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாம நமக்கே ஒரு பக்கம் பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. ஐயோ கடவுளே, ஏன்டா இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் ஃபீலிங்காகவும் இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விடுறாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க வந்து கோவத்தோட உச்சியில் இருக்காங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க இவன் என் குழந்தைய கலைச்சிட்டா, இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு எதிரே ஒரு 5-6 பொம்னாட்டிங்களெல்லாம் வர வச்சிடறா. வர்றதோட மட்டும் இல்லாமல் அவங்களெல்லாம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ண சொல்கிறாங்க. இந்த மாதிரி பொம்னாட்டி இருக்க வரையும் பெண் குழந்தைகளுக்கும் இந்த நாட்டில் எந்த ஒரு உரிமையும் இல்லாமல் போயிடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு எதோ ஏதோ பேச ஆரம்பிக்கிறா. இவ வந்து சொத்துக்காக ஆசைப்பட்டு தான் இந்த மாதிரி பண்ணா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா மேலே அவ பேரு கெட்ட பேரு எல்லாமே உருவாக்கி விட்டாங்க. அதனால எல்லாருமே மகளிர் சங்கத்திலேருந்து வந்தாங்க, பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிருக்காங்க. என்னடா இப்படி ஆகி போச்சு, நம்ம இலக்கியாவை இப்போ எப்படி தான் காப்பாற்ற போகிறோம், இலக்கியாவை காப்பாற்றவே முடியாதா அப்படின்ற மாதிரி ஒரு சோகமான ஒரு சுச்சுவேஷன்ல போயின்னு இருக்கு இந்த நாடு. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாம நமக்கும் ஒரு பக்கம் பக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. போச்சே போச்சே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படமாவும் இருக்கு. என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா 1000 கஷ்டம் 1000 துன்பம் எல்லாமே வரதா வரும். எல்லாத்தையும் ஒரு பக்கம் தாங்கினா தான் வாழ்க்கையில நாம எதாக இருந்தாலும் முன்னேற முடியும். இல்லைன்னா வாழ்க்கையில எப்பவுமே இப்படிதான் இருந்தாலும் சரி. இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைவன் எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவன் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியாவுக்கு எதிராக அவனும் ஒரு பக்கம் வந்துடுறான். இந்த மாதிரி என்கிட்டயும் வந்து காசு கேட்டால் அந்த இலக்கியா எப்படியானா தீர்த்து கட்டிடலாம், அஞ்சலி எப்படியானு தீர்த்து கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டயும் வந்து டீலிங் பேசினா நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஆனால் இவன் இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல்ட்டி அடிச்சிடறான். அந்த லாயரும் ஒரு பக்கம் பல்ட்டி அடிச்சிடறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கௌதமி என்கிட்ட வந்து சொன்னார், தான் மனைவி இப்படி தான் வேணும்னே பண்ணா வேற வழி தெரியல, எப்படியாவது தீர்த்து கட்டிடலான்னு பிளான் பண்ணாங்க. ஆனால் அது முடியாமல் போயிடுச்சு. நீங்கள் தான் காப்பாற்றணும்னு சொன்னாங்க. என்னோட நேர்மை என்ன தட்டிடுச்சு. அதனால தான் அந்த உண்மையை நான் இங்கே சொல்கிறேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.